நான் இண்டியன் பாட்டூர் கூட நான் நான் நடிக்க வேண்டியது நடிக்கல அந்த படம் இந்த கேரக்டர் அந்த படத்தில் சங்கர்னு கூப்பிட்டேன் நான் நடிக்கலை பட் படம் பார்த்தேன் அது சங்கர் படம் மாதிரி இல்லை உண்மை உண்மையில் நான் இது கான்ட்ரவர்ஸியாக சொல்லலை இஸ் அவர் பாய் சங்கர் இஸ் மை பாய் என் கூட நிறைய ஒர்க் பண்ணிருக்காரு அவர் அந்த படம் பண்ணும்போது சங்கர் தூங்கிட்டாருன்னு தெரில எனக்கு அந்த மாதிரி இருக்குது ஏன்னா சங்கர் படம்னா ஒரு சாங் இருக்கும் சூப்பர் சாங் இருக்கும் சூப்பர் ஃபைட் இருக்கும் எதுவுமே இல்லை கமல்சர் ஒன் மேன் ஆர்மி எவ்வளோக்க பண்ணுவார்ப்பான் அவரை சொல்லுங்கள் அவள் சூப்பர் கெட்டப் இல்லை சூப்பராக இருக்குது பட் எனக்கு சங்கர் எங்கேயும் நான் பார்க்கல படத்தில் பட் ஓகே எனிவே அந்த எல்லா டைம்லையும் நாங்கள் சக்ஸஸ் பண்ணுவோங்கிற ஓகே பட் படம் நல்லா இருக்குது இல்லைன்னு சொல்ல அந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா சினிமா இண்டஸ்ட்ரிங்கிறது இப்போ வந்து நமக்கு இவ்வளோ ஒரு பாட்டத்தை வந்து கற்றுக் கொடுக்குது ஏன்னா சின்ன தப்புன்னாலும் அது வந்து அடி வாங்க போகிறோம் யாரும் இல்லை மக்களை வரமாட்டாங்க அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை அதுக்கு நீங்கள் என்ன எழுதுனாலும் சரி என்ன பண்ணாலும் சரி என்னை பற்றி என்ன சொன்னாலும் சரி தேட்ரு வரணும் அதுதான் நமக்கு மெயின் அதுதான் இந்த இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லோரும் முன்னாலே பேசுறதுக்கு எல்லா லேங்குவேஜ்லேயும் சேர்ந்து ஒரு அறுநூறு படங்கள் பண்ணிட்டீங்க ஆமாம் உங்களுக்கு தமிழில் வந்து சொல்லும்போது வந்து ஜென்டில்மேன் தான் அதுவும் அந்த மொட்டையடிச்ச காட்சி அது அந்த இயக்குநரை வந்து நீங்க வந்து பர்சனலா கூட நீங்க சொல்லிருக்கலாம் ஆமா ஆனா மேடையில சபையில வந்து பேசும்போது சங்கர் தூங்கிட்டாரான்னு சொல்லும்போது அந்த டைட்டில வச்சு இப்ப எல்லாரும் ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க அது நீங்க யோசிக்காம பேசிட்டீங்களா இல்ல வந்து சரியா பேசிருக்கீங்க ஆனா நீங்கள் ஒரு டைரக்டர் பண்ண டைரக்ஷன்ல வந்துட்டு நான் கேக்குறேன் ஒரு படத்தை கஷ்டப்பட்டு தான் எல்லாமே எடுக்கிறாங்க ஆமா அது சங்கர் சார் படம் மாதிரி இல்லைன்னு சொல்றது வந்துட்டு உங்களோட பர்சனல் ஒப்பீனியன் ஆமா ஆனா மேடையில பேசும்போது இப்ப எல்லாருமே அந்த ஊடகத்துல வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம் ஆமா இப்ப சங்கர் சார் தூங்கிட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது போது இதை வச்சு வந்து ட்ரோல் பண்ணுவாங்க இல்லையா இல்ல சார் நான் தப்ப சொல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா சங்கர் சார் படம் இது வரைக்கும் டைரக்ஷன் பண்ண படம் எல்லாமே பாருங்க அட்லீஸ்ட் படம் நல்லா கூட சாங் ஹிட் இருக்கும் எதுவும் நல்ல இருக்கும் இதுல நான் எதுவுமே தேடி பாக்குற எதுவுமே இல்லை அது கமல் சார் விட்டாத ஒன்றும் இல்லை கமல் சார் அந்த கெட்டப்பு அதே இதெல்லாம் போட்டால் பட் நான் படத்தை நான் சொன்னேன் நான் வந்து சங்கர் சொன்ன உடனே சார் நாங்கள் படம் பார்க்கும்போது மணிரத்தம் சார் படம்னா நாங்கள் எதோ ஒன்று எதிர்பார்ப்போம் அந்த படத்தை பற்றி நான் யாரையும் கண்டம் பண்ணுறது சொல்ல சங்கர் வந்து இஸ் மை லைக்னா அவர் பாய் நான் தப்பாக சொல்ல ஆனால் ஷங்கர் இந்த படம் பண்ணும்போது ஏன் இப்படி பண்ணார் அதுதான் நான் கேட்க வரேன் ஒன்றும் இல்லை அது வந்து சிக்ஸ் செவன் இயர்ஸ் ஆச்சு அது நாலஞ்சு ஆர்டிஸ்ட் வேறே இது இதாகிட்டாங்க பட் நான் வந்து சங்கரோட ஸ்பீடு தெரியும் நான் கூட ஒர்க் பண்ணிருக்கேன் அவர் வந்து ஒரு படத்துக்காக தூங்க மாட்டார் அந்த மாதிரி ஒரு ஆள் இப்போ இந்த படத்தில் என்ன ஆச்சு தெரியல எனக்கு பட் வாட் இஸ் வாட் ஆயிடணும் ஒரு சீன் கூட நான் சங்கர் சீன் மாதிரி இல்லை சார் நீங்கள் ஜென்டல்மென்ன பாருங்க சின்ன சீன் சொல்ற கவுண்டமணியும் நம்ம சந்தில் சரும் பண்ணுற ஒரு விளையாட்டு அது யாரும் இப்போ சங்கர் சார் தான் நடிச்சு காட்டினார் ஸ்பாட்ல அது சங்கர் சார் நான் அவர் வந்து கண்டம் பண்ணு சொல்லி ரியலி அட்மயரிங் பட் மிஸ் திஸ் பஸ் இதில் அவர் இப்படி படம் இந்த படம் படம் இல்லை சார் சார் அவர் ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் இருக்காங்க ஓகே ஓகே பற்றி எல்லாம் பட் ஒரு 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 எக்ஸ்பெக்டேஷன் ஒருத்தர் நடிக்கிறாருன்னா இருக்கும் யாரும் பார்க்க மாட்டாங்க விஷயம் பட் பற்றி எனக்கு அவ்வளோ ஒரு மரியாதை இருக்கு என்ன வேணால் பேசுறதுக்கு என் தகுதி இருக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட கேரக்டர் வந்து அவர் வந்து எங்கிட்ட வந்து சொல்ல சொன்னார் அவன் சரியாக கதையை சொல்ல எனக்கு ஏய் என்னடா இப்போ தான் சரத்தை வந்து இதில் இந்த படத்தில் மொட்டை அடிச்சு நானும் மொட்டை அடிக்கணுமா கேட்டேன் இல்லை சார் அது பண்ணலாம் பண்ணலாம் சொன்னார் அதுக்கப்புறம் பாலகுமார் சார் ரைட்டர் லேண்ட் லைன் ஃபோனில் நான் டூ ஹவர்ஸ் பேசியிருக்கேன் அவர்கிட்ட டூ ஹவர்ஸ் பேசிவிட்டு அவர் சொன்ன உடனே உடனே நான் வந்து அப்போ புஞ்சமர் சார் கிட்டே ஃபேன்சிஸ் சொல்கிற பையன் இருந்தான் அவனுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு சங்கர் கூட்டுவான்னு சொன்னேன் உடனே நான் ஓகே பண்ணிட்டேன் புரியுது அவங்களுக்கு ஸோ நான் சங்கர் வந்து அந்த பட்டத்தில் அடிக்கிறதுக்கு காரணம் என்ன இருக்கு எஸ்ஐசி கிடையாது எஸ்ஐசி கிட்டே அவர் வந்து அசன் டேரக்டராக இருந்தார் யாரை தப்பு அடி வாங்குறது இவர் தான் இங்கே எஸ்ஐசி வந்து கோவம் தான் அடிக்கிறது இவர் தான் சும்மா டப்பட்டமாக அடிப்பார் இவர் வந்து எங்கிட்ட சொல்வார் அப்போ எல்லாம் கேரவாங்க இல்லை எல்லாம் மரத்து அங்கே அங்கேயாங்க உட்காந்துருப்போம் வந்து சொல்வார் சங்கர் என்ன தலைவர் என்ன போட்டு அடிக்கிறாங்க சொன்ன அடியில் இடாது ஆசீர்வாதம் குருநாதர் அவர் இல்லை நான் அவர் கதையை பண்ணுறேன் அவர் அங்கே எடுத்து எடுக்கிற சீனை வந்து ரிஃபண்ட்டை பண்ணி சொல்லுவார் என்கிட்ட அப்போனா சொல்லியிருந்தேன் அவனுக்கு நீ எப்போவது நீ டைரக்ஷன் பண்ணுன்னா நல்ல கேரக்டர் தான் என் வீட்டுக்கு வா நான் பண்ணித்தரேன் சொல்கிறேன் ஸோ அது ஒரு இது ஒரு ஒரு இது தான் பாசந்தான் வேறு ஒன்றும் இல்லை அதில் வந்து நான் அவனுக்கு கண்டம் பண்ணும் நான் சங்கர் வந்து அப்படி இப்படி சொன்னால் கூட ஒன்றும் ஆகாது இமாலய இமாலேயே தான் இல்லை சார் சொல்கிறதா அவங்களுக்கு பட் நான் என்னோடய பையன் ஏன்னா நான் ஃபீல் பண்ணேன் இப்போ நான் என்னோட குழந்தை இப்போ நம்ம தெய்வ வந்து அடுத்த படத்தை தேவை வந்து எதோ படத்தை தப்பாக நடிக்கலான்னு நான் சொல்ல போகிறேன் ஓப்பனாக உங்கள்கிட்டே சொல்ல போகிறேன் என் பையன் சரி நடிக்கலான்னு சொல்ல போகிறேன் சங்கர் இஸ் லைக் மை சன் நான் வந்து அவர் இப்போ தப்பாக சொல்ல பட் அந்த படத்தில் நான் வந்து யார் நான் இப்போ நூறு பேரை பத்து பேர் சிரிச்சாங்க இப்போ அதை சிரிக்கிறதுக்கு நான் சொல்ல சார் நான் வாயில் வந்து சொல்லிட்டேன் நான் எதுவுமே வந்து உள்ளே சோதிக்க மாட்டேன் எஸ்எஸ்சி கூட அப்படி தான் அவர் ஓப்பனாக சொல்லுவார் உங்களுக்கு தெரியும் நல்லா என்னோட தெரியும்